தந்து இந்த விழாவை சிறப்பித்ததுக்கு உண்மையாக நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு இரு வார்த்தைகள் என் அம்மாவை பற்றி சொல்ல வேணும். எப்பவுமே அவங்க வீட்டில் அதிகமாக இருக்கிறத விட மக்களுக்கு போய் சேவை செய்யறதுல முன்னமா முன்னிலை நின்று பண்ணுவாங்க. என்றைக்குமே வந்து யாராவது ஹெல்ப் பண்ணணும், எங்கேயாவது ஊரில் எங்கே போனாலுமே எங்கேயாவது கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டல் கட்டி தருது, ட்ரைபல் பீப்புளுக்கு ஏதாவது மருத்துவ உதவி செய்யறது, கல்வி, எப்பவுமே ஒரு தைரியமாக எங்களை இன்னைக்கு இந்த அளவுக்கு தைரியமாக வளர்த்ததுக்கு என் பெற்றோர்கள் ஒரு பெரிய காரணம். எப்பவுமே சொல்லுவாங்க, புலி எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு. என்றைக்குமே வந்து ஒரு மனசோர்வாக நம்ம என்றைக்குமே ஒரு மனம் தளர்ந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எப்பவுமே வந்து இல்லை உன்னால் முடியும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்து வளர்த்த தாய். ஸோ அதனால இன்னைக்கு அவங்கள இங்கே நான் அதுக்கு நன்றி கூறுகிறேன். ஆமாம். ஸோ இங்கே வருகை தந்திருக்கும் திரு அண்ணன் Leon, the district governor of Rotary Club. அதுக்கப்புறமே இங்கே இருக்கிற வருகை தந்திருக்கும் assistant governor of Rotary Thiru Dominic Royal அவர்கள், திரு முருகவேல் அவர்கள், திரு தினேஷ்குமார் அவர்கள், திரு அருண் அவர்கள், திரு கந்தன் அவர்கள், the past district governors and administrators of the Rotary Club members, இந்த ப்ராஜெக்ட் சேர்மனா திரு கவிதா பாலகிருஷ்ணன் அவர்கள், என் அம்மாவுடைய நண்பர். அவங்க தான் வந்து இந்த ஏதாவது ஒரு வீட்டில் எப்போ எங்கேயாவது ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட், ஏதாவது ஒரு யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு எப்பயாவது இவங்க எல்லாமே ஒரு டீமாக சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி புதுச்சேரிக்கு புதுச்சேரியில் ஒரு இந்த மாதிரி மகளிருக்கு வந்து நாங்கள் ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு புதுச்சேரிக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்க, நான் இங்கே சில பிளான்லாம் இருக்குது, வேலைகள் இருக்குது, அவங்க மக்களுக்காக நான் இங்கே இருக்கிற போது இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டை வந்து நான் புதுச்சேரியில் அவரை பண்ண சொல்லி கேட்டுக்கொண்டேன். அது உடனே அவங்க பிளான் பண்ணி இமீடியட்டாக எவ்வளோ சீக்கிரமாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்னு தெரியல. பேசி ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும். இன்னைக்கு பார்த்தா ஈவெண்ட்டே வச்சு இன்னைக்கு லான்ச் பண்ணி பொருளே கொடுத்துட்டாங்க. உண்மையாக அவங்களுக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கிட்னி டயாலிசிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் அவங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதான் சொல்ல ஒன்று ஒன்றா பிளான் பண்ணுங்க, நீங்கள் பிளான் பண்ணிட்டு சொல்லுங்க, எங்களால் என்ன உதவி உதவி செய்ய முடியுமோ அதை செய்கிறோம்னு சொல்லி உறுதி சொல்லியிருக்கேன்.
பெண்கள் இன்னி இன்னைக்கு இருக்கிற வரலாறு மட்டும் இல்லை, நம்ம பழைய சங்க இலக்கியங்களையும் பார்த்தோம்னா பெண்களுக்கு வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு முன்னோடியாக நம்ம தமிழ் வரலாறுல முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அந்த காலத்துல முக்கியமான தெய்வமா எடுத்தீங்கன்னா நிறைய பெண் தெய்வம் பெண் தெய்வம் தான் இருப்பாங்க. அதுல கொற்றை அம்மன் ஒரு பெரிய ஒரு பெண் தெய்வமா இருப்பாங்க. அந்த காலத்துல போர் போய் ஒரு நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட வேண்டி தான் போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியமான சமூகமா இருந்து நம்ம இன்னைக்கு சில விஷயங்கள்னால, சில அரசியல் மாற்றம்னால, சில ஆளும் சில நாட்டுகள் இருந்து நம்மளை வந்து ஆண்ட காரணத்துக்காக நம்மளோட வீரமும் நம்ம பெருமையும் மறந்து இன்னைக்கு இருக்க எஜுகேஷன் சிஸ்டம்னால நம்ம அதை அழிக்கப்பட்டு நம்ம யாருமே இன்னைக்கு தெரியாம இன்னைக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். அது போக சில இந்த சாராயம் இந்த மாதிரி இன்னைக்கும் புதுச்சேரியில சாராயம் கடையே இன்னைக்கும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில இதெல்லாம் எப்பயும் அழிக்கப்பட்ட ஒரு பொருள். இதனால பெண்கள் வந்து நிறைய ஆண்களை கணவர்களை இழந்து கொண்டு இன்னைக்கு தவிக்கிறத நான் ஒரு ஒரு தொகுதியும் போய் பார்க்கும்போது கண்ணு முன்னாடி தெரியுது. உண்மையாவே அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க வாழ்வாதாரம் இல்லை, வீட்டு கணவர், ஏன்னா கணவர் ஒருத்தர் இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு குடும்பத்தோட எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம்னு அதை பார்த்தா தான் தெரியும். எங்கள் குடும்பத்திலையும் எங்கள் ஒரு உறவினர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க குழந்தை வளர்ல இருந்து அவங்க யாராவது ஒரு சப்போர்ட் இல்லைன்னா அது உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு பாரமாகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோட்டரி இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி மக்களை வந்து ஒரு குடும்பத்தை வந்து ஒரு வாழ்வாதாரம் மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுக்கு உண்மையாகவே நான் ரோட்டரி கிளப்புக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கொடுத்த பொருள் கண்டிப்பாக ஒரு குடும்பத்தை, அவங்களோட குழந்தைகளை அவங்க படிப்பதற்கும் அவங்க வாழ்வாதாரத்தை உயர் உயர்த்துவதற்கும் இது ஒரு கூடுதலாக இருக்கும் நான் நம்புறேன். இது போக நம்ம வந்து ஒரு ஃபியூச்சர்ல வந்து ஒரு கம்யூனிட்டியா நம்ம இதை செயல்படுத்தணும். நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம வெளிநாட்டுக்காரங்களுக்கு நம்ம கூலி தொழில் மாதிரி அவங்களுக்கு கான்ட்ராக்ட் ஜாப் மட்டும் தான் பண்ணி தரோம். நம்ம வந்து சில பிராண்டு நம்மளே உருவாக்கணும். நம்மளுக்குன்னே சில துணி துணி மாதிரி இருக்கிற பிராண்டுகளை நம்ம மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்காம நம்மளுக்குன்னு ஒரு பிராண்ட் செஞ்சு நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சேர்ந்து ஒருங்கிணைந்து இதை ஒரு இண்டஸ்ட்ரியாக மாற்றுறதுக்கு மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்டோடையும் இன்டர்நேஷ்னல் இண்டஸ்ட்ரீஸோட சப்போர்ட்டோடையும் நம்ம இதை கண்டிப்பாக நம்ம இந்த அரசியலில் வந்து களம் இறங்கி சில விஷயங்கள் மாற்றும் போது இதை கண்டிப்பாக இது ஒரு இண்டஸ்ட்ரியாக மாற்றி இது ஒரு புதுச்சேரிக்கே இங்கே இருக்கிற மகளிருக்கெல்லாம் இது ஒரு இண்டஸ்ட்ரியாக நான் பண்ணி தருவேங்கிறத உறுதி கொள்கிறேன்.
நம்மளோட நோக்கமே வந்து வாழ்வாதாரம் மாறணும். உலகத்துல வந்து அஹ், உலகத்திலேயே நம்மளும் ஒரு வேர்ல்டில் பெஸ்ட்டு ஒரு ஸ்டேட்டாக மாநிலமாக நம்ம வரணும். அதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சில கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ரிவைவ் பண்ணுறதுலாம் இனிஷியேட் எடுத்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஏகப்பட்ட ஃபண்டிங் வச்சிருக்காங்க. நம்ம போன மாதம் கூட ஒரு ஐநூறு கோடி பக்கம் நம்ம ஒழுங்கா செலவழிக்காம, நம்ம அரசாங்கம் ஒழுங்கா திட்டமிடாம அதை வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாம மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம இறங்கி வேலை செய்யணும். எங்களால எந்த அஹ், நல்லதோ, எந்த எங்களால் என்ன செய்யக்கூடிய எந்த முயற்சியோ, எங்களால் செய்யக்கூடிய எந்த எங்களால் என்ன நல்லது செய்ய முடியுமோ நாங்கள் செய்வோங்கிற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.